வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவ கொலை நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட ரகசிய அறிக்கை. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், நீதி அமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. இசாரா தங்குவதற்காக பதிவு செய்யப்பட்ட ஹோட்டல் தீவிரமடையும் போலீஸ் விசாரணை. ராஜபக்சர்களின் மோசடிகளை ஆதரித்த ஜேவிபி எதிர்த்தரப்பு பகிரங்கம். கொழும்பில் விசேட பாதுகாப்பை உறுதிப்படுத்த தயாராகும் போலீசார். தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. நாட்டில் காற்றின் தரம் குறித்து வெளியான தகவல். ஆசிரியர் அதிபர் சம்பள உயர்வு ஏமாற்றும் பிரதமர், சாடும் ஆசிரியர் சங்கம். இத்தாலியில் இலங்கையர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு. மினுவாங்கொடை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், பெண்ணொருவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக நீதிமன்றத்தில் ரகசிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணையை மேற்கொண்டு வரும் கொழும்பு குற்றப்பிரிவு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியின் உத்தியோகபூர்வ அறையில் தொடர்புடைய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றம் காவல்துறையினருக்கு பல உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அதன் அடிப்படையில் பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் குழுவிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட உள்ளன. கடந்த பத்தொன்பதாம் திகதி காலை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்திற்குள் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து சிலர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கொழும்பு குற்றப்பிரிவு தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெகு விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என அனுர தரப்பு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை உரையாற்றுகையிலேயே அவரும் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் விடயதானத்துக்கு பொறுப்பற்ற வகையில் பேசுகின்றார்கள், விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள். இருப்பினும் ஒரு சிலர் பொறுப்புடன் செயல்படுவது வரவேற்கத்தக்கது. தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நாங்கள் மறக்கவில்லை. பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க வேண்டும் என்று அன்று குறிப்பிட்டோம். அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக கொண்டு வந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்திற்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஆகியவற்றை மீளாய்வு செய்வதற்காக நீதியரசர் ஹர்ஷ குலரத்ன தலைமையில் குழு நியமிக்கப்பட்டுள்ளது. குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்த நடவடிக்கைகள் அடுத்த தேர்தல் வரை இழுத்துச் செல்லப்பட மாட்டாது. பூகோள பயங்கரவாதம் மற்றும் பூகோள நவீன சவால்கள் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் வகையில் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய சட்டம் விரைவில் இயற்றப்படும். உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு அமைவாகவே புதிய சட்டம் இயற்றப்படும். ஆகவே இந்த சட்டம் இயற்றப்பட்டவுடன் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். இந்த விடயத்தில் எவரும் அச்சம் கொள்ள வேண்டாம் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் தேடப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தி கொலைக்கு முந்தைய நாள் கடுவலையில் உள்ள ஹோட்டலில் தங்குவதற்காக வந்ததை காட்டும் புகைப்படங்கள் மற்றும் சிசிடிவி காணொலிகள் தற்போது வெளியாகியுள்ளன. கொலை நடந்ததற்கு முந்தைய நாள் மாலையில் அவர்கள் காரில் ஹோட்டலுக்கு வந்ததாகவும் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்ததாகவும் மறுநாள் மகரகம பகுதியில் நடைபெறும் திருமண விழாவில் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் ஹோட்டல் நிர்வாகத்திடம் கூறியதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே இரவில் மற்றொரு காரில் வந்த ஒருவர் ஹோட்டல் முன் வந்து அந்த பெண்ணிடம் ஒரு பையை கொடுத்ததாகவும் இதில் துப்பாக்கி அடங்கிய குற்றவியல் நடைமுறை சட்டம் குறித்த புத்தகம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹெல்பிங் அம்பாந்தோட்டை திட்டத்தில் மோசடி குற்றச்சாட்டில் மஹிந்த ராஜபக்சவின் பெயர் தெரிவிக்கப்பட்டிருந்ததை அறிந்து கொண்டே இரண்டாயிரத்து ஐந்தில் அவரை பிரதமராக மக்கள் விடுதலை முன்னணி நடவடிக்கை எடுத்திருந்தது என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மக்கள் விடுதலை முன்னணி இரண்டாயிரத்து ஐந்தில் எடுத்த தவறான தீர்மானங்களின் பெறுபேறாகவே தற்போது மோசடிகள் தொடர்பில் கதைக்க வேண்டியுள்ளது என கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி செலவின தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களின் ஊழல் மோசடிகளுக்கு தற்போதைய அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் ராஜபக்சர்களை இப்போது ஆட்சியில் இருப்பவர்களே ஆட்சிக்கு கொண்டு வந்தனர். அப்போதும் நான் அவர்களுக்கு எதிரான தரப்பிலேயே இருந்தேன். ஆனால் ராஜபக்சர்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்று இப்போது கூறுபவர்கள் அவர்தான் சிறந்த நபர் என்று கூறும் மேடையிலேயே அன்று இருந்தனர். நீங்கள் எடுத்த தவறான அரசியல் தீர்மானங்களின் பெறுபேறுகளையே இப்போது நீங்கள் கூற வேண்டி ஏற்பட்டுள்ளது. ராஜபக்சர்கள் திருடர்கள் என்று தெரிந்து கொண்டே அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தீர்கள். ராஜபக்சர்களின் மோசடிகளை கூறும்போது எங்களை பார்த்து கூற வேண்டாம். அன்று நீங்கள் எடுத்த தவறான தீர்மானத்திற்கே இன்று மக்கள் நட்ட ஈட்டை செலுத்த வேண்டியுள்ளது என்றார்.
இந்த வார இறுதியில் ஆரம்பமாகும் பாடசாலை கிரிக்கெட் பிக் மேட்ச் என்ற மாபெரும் போட்டிகளின் நிமித்தம் போலீஸ் சிறப்பு பாதுகாப்பு பொறிமுறையை மேற்கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக சுமார் ஆயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் அறியப்படுகின்றது. கொழும்பில் உள்ள பல முன்னணி விளையாட்டு வளாகங்கள் மற்றும் கிரிக்கெட் மைதானங்களில் எதிர்வரும் மாதத்தில் முப்பது முன்னணி ஆண்கள் பாடசாலைகளின் பதினைந்திற்கும் மேற்பட்ட பிக் மேட்ச் போட்டிகள் நடைபெற உள்ளன. இதன்போது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் உட்பட பார்வையாளர்களின் பாதுகாப்புக்காகவும் சட்டவிரோத போதைப் பொருட்களை தடுக்கவும் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் குற்றவாளிகளை கைது செய்ய கணிசமான எண்ணிக்கையிலான போலீசார் சாதாரண உடையில் பணிகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு தேர்தல் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்களை பதிவு தபால் மூலம் அனுப்பலாம் அல்லது சம்பந்தப்பட்ட கட்சியின் செயலாளர் நேரில் தேர்தல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கலாம் என்றும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. தேர்தல் நோக்கங்களுக்காக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக கருதப்படுவதற்கான விண்ணப்பங்கள் இன்று பிற்பகல் மூன்று மணி முதல் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இரவு பத்து மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, வவுனியா, கண்டி, கேகாலை, நுவரெலியா, களுத்துறை, அம்பாந்தோட்டை, பொலனறுவை மற்றும் அனுராதபுரம் ஆகிய பகுதிகளில் நல்ல நிலையில் காற்றின் தரம் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் காற்றின் தரம் இன்று வெள்ளிக்கிழமை முப்பத்தி இரண்டு தொடக்கம் எண்பதற்கு இடையில் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயங்கள் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு மற்றும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் அதிபர் சம்பள உயர்வு தொடர்பான நலன்புரி குழுவின் அறிக்கைக்கு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்படவில்லை என ஆசிரியர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் யோசப் ஸ்டாலின் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஆசிரியர்கள், அதிபர்கள் உள்ளிட்ட அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வு எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சம்பந்தப்பட்ட சம்பள முரண்பாட்டில் ஒன்றின் கீழ் மூன்று பங்கை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதிலும் அது சுபோதானி குழு அறிக்கையின்படி வழங்கப்பட்டது. மீதமுள்ள இரண்டின் கீழ் மூன்று பங்கை பெறுவதற்காக கடந்த ஆண்டு ரணில் ராஜபக்ச அரசாங்கத்திற்கு எதிராக பாரிய போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆண்டு பட்ஜெட்டில் சுபோதானி குழு அறிக்கை பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. எனினும் இது ஒரு தீவிரமான பிரச்சினை. சம்பள கட்டமைப்பின்படி முதன்மை சேவை ஏழாவது இடத்திலும் ஆசிரியர் சேவை எட்டாவது இடத்திலும் இருப்பதாக பிரதமர் கூறியிருந்தாலும் இது தவறான தகவல் என்றும் சம்பள கட்டமைப்பின்படி ஆசிரியர் சேவை பன்னிரண்டாவது இடத்தில் இருப்பதாகவும் ஜோசப் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கற்பித்தல் தரத்திற்கு கீழே இருந்த சிறப்பு தர செவிலியர்கள், மேலாண்மை சேவையின் உயர் வகுப்பினர் மற்றும் காவல்துறையினரின் சம்பள அமைப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு முதல் அதிகரித்துள்ளது. ஆசிரியர் சேவையில் முப்பதாயிரம் வெற்றிடங்கள் உள்ளதால் காலியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாடசாலைகளை பராமரிப்பதற்காக வழங்கப்படும் பணம் போதுமானதாக இல்லை. மேலும் பாடசாலை உபகரணங்களுக்கு விதிக்கப்படும் பதினெட்டு சதவீத வட்வரியை நீக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் தெரிவித்துள்ளார். இத்தாலியில் இலங்கையர்களுக்கு அதிகளவான வேலைவாய்ப்புகளை வழங்குவது தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மையில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கும் இலங்கைக்கான இத்தாலி தூதுவர் டாமியானோ பிராங்கோவிற்கும் இடையில் சந்திப்பு நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நடைபெற்றது. இதன்போது வர்த்தகம் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்துதல், சுற்றுலாத்துறையை மேம்படுத்துதல் மற்றும் இளைஞர்களுக்கான புதிய வேலை வாய்ப்புகளை கண்டறிதல் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டன. இலங்கைக்கும் இத்தாலிக்கும் இடையிலான நீண்டகால ராஜதந்திர உறவுகளை இத்தாலி தூதுவர் சுட்டிக்காட்டினார். இத்தாலியில் வசிக்கும் இலங்கை மக்கள் அந்த நாட்டு பொருளாதாரத்திற்கும் இலங்கைக்கு அந்நிய செலாவணியை அனுப்புவதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்திற்கும் வழங்கும் பங்களிப்பை பாராட்டினர். இரு நாடுகளுக்கும் இடையிலான தற்போதைய இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கு இத்தாலி தூதரகம் தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வருகை தரும் இத்தாலி சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டிய சபாநாயகர் சுற்றுலாத்துறை தொடர்புகளை மேலும் விரிவுபடுத்துவது தொடர்பில் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கும் வகையில் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் டிஜிட்டல் மயமாக்கல் முயற்சிகள் பற்றியும் சபாநாயகர் தூதுவருக்கு தெளிவுபடுத்தினார். மினுவாங்கொடை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளின் உரிமையாளரான பெண் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த இருபத்தி ஆறாம் திகதி புதன்கிழமை கணேமுல சஞ்சீவ கொலையை திட்டமிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஹெஹல் பத்தர பத்மே என்பவரின் நெருங்கிய ஒருவர் மீதே மினுவாங்கொடை பகுதியில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது.
மினுவாங்கொடை பத்தடுவன சந்தியில் முச்சக்கர வண்டி நிறுத்துமிடத்தில் குறித்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதுடன் இதன்போது காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் முப்பத்தி ஆறு வயதான லஹிரு ரந்தீர் காஞ்சன என்ற முச்சக்கர வண்டி சாரதி மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளின் உரிமையாளரான பெண்ணும் மற்றுமொரு நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.